எங்கும் மாயாஜாலம் நிறைந்துள்ளது. அந்த மாயாஜாலமாக வாழக் கற்றுக்கொண்டால், வாழ்க்கை என்பது ஒரு தினசரி அதிசயத்திற்கு சற்றும் குறைந்ததில்லை.
காலம் என்னென்ன பண்ணாலும் டிக் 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 டிக்குன்னு போயிருக்கு தானே உயிர். பாருங்கள், சத்தம் கேட்குது, அவங்க உயிர் போகிறது, tick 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 டிக்குன்னு போகுது. அது மேலே உட்கார முடியாது, பிடிச்சி வச்சுக்க முடியாது, போயே இருக்கு. இன்னொருத்தர் பத்து க்ஷணத்தில் பண்ணுறது நம்ம ஒரு க்ஷணத்தில் பண்ணிக்க முடியும், அவ்வளோதான். ஆனால் அவருக்கு சோம்பேறிக்கு ஒரே மாதிரி போயிருக்குது, வேலை பண்ணுற ஆளுக்கு ஒரே மாதிரி போயிருக்குது, ஆனந்தமாக இருந்தாலும் போயிருக்குது, துன்பமாக இருந்தாலும் போயிருக்குது, போயே இருக்குது. அனுபவத்தில் வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் காலன்றது போயே இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. நம்ம நம்ம மொழியில் எல்லாமே இதுக்கு நல்லா தனியாக வார்த்தை இல்லை. யாரோ இறந்துட்டாங்கன்னா காலமாயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு சத்குரு என்னால் தாங்க முடியல, இவர் நம்ம எதிரி அப்படி பண்ணுறான், நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன். சும்மா இருப்பான், கொஞ்ச நாள் சும்மா இரு, சத்திடுவான். எதிரியெல்லாம் நீங்கள் எல்லாம் போய் கொலை பண்ண தேவையில்லை, சும்மா உட்காந்தா சத்திடுவாங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம். நீங்கள் சும்மா கண்ணு மூடி இப்படி உட்காந்தா போயிடுவாங்களே இல்லையா? ஆ, இல்லை நாமே போயிடுவோம், இல்லை அவரே போயிடுவாங்க, அவ்வளோதான்.